உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நிரந்தர வேலை திட்டம் ஒன்றை தயாரிப்பது குறித்து ஆராய்வு. உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான வேலை திட்டத்தை உருவாக்குவது குறித்து விவசாயிகளுடனான கலந்துரையாடல் நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றது.
AYYAPPAA Jewellery workshop.
நெற்பயிர்ச்செய்கை தொடர்பில் நீண்ட காலமாக கவனம் செலுத்தி நெல் விவசாயிகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட திட்டம் வகுக்கப்பட்டுள்ள போதிலும் நாட்டில் ஏனைய பயிர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட திட்டம் இதுவரை வகுக்கப்படவில்லை என்று அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக அரசாங்கம் என்ற வகையில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் தயாரிக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும், தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் அனைத்து விவசாயிகளையும் பாதுகாப்பதும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் ஆகும் எனவும் அவர் தெரிவித்தார். பெரிய வெங்காய விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதேவேளை நுகர்வோருக்கு கொள்வனவு செய்யக்கூடிய விலைக்கு வெங்காயத்தை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குவதன் அவசியம் குறித்து இங்கு வலியுறுத்தப்பட்டது. துல்லியமான தரவுகளின் அடிப்படையில் அது தொடர்பிலான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் KD Lalkantha தெளிவுபடுத்தினார். பெரிய வெங்காய உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் விலை நிர்ணய பொறிமுறை குறித்து இதன்போது பரவலாக ஆராயப்பட்டது. உள்ளூர் பெரிய வெங்காய பயிர்ச்செய்கை தொடர்பான நிலையான உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தலுக்கான மூலோபாயங்கள் மற்றும் நடவடிக்கைகள் தொடர்பில் விவசாய திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையும் இங்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. 2025ஆம் ஆண்டில் 17 வீதமாக இருந்த பெரிய வெங்காய உற்பத்தியை 2026ஆம் ஆண்டில் 22 வீதமாகவும் 27ஆம் ஆண்டில் 27 வீதமாகவும் அதிகரிக்க திட்டமிடப்பட்ட செயற்திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. விவசாயிக்கு அநீதி ஏற்படாத வகையில் பெரிய வெங்காயத்திற்கு நிலையான விலையை நிர்ணயிக்க அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக இங்கு சுட்டிக்காட்டப்பட்டதோடு, களஞ்சியம் உட்பட விவசாயிகளின் வசதிகளை விரிவுபடுத்த எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் முக்கியமாக ஆராயப்பட்டிருந்தது. அதிக இடைவெளியுடன் கூடிய விலையேற்ற இறக்கங்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் ஒரு பாரிய பிரச்சினை என்றும், அந்த ஆபத்தை எதிர்கொண்ட நிலையிலேயே தாம் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் விவசாயிகள் இங்கு சுட்டிக்காட்டியிருந்தனர். மேலும் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையான பெரிய வெங்காய பயிர்ச்செய்கையில் தொடர்ந்து ஈடுபட தேவையான வசதிகளை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த துறையில் அதிக எண்ணிக்கையான விவசாயிகள் சிறிய காணிகளில் பயிரிடுவதால் உற்பத்தி செலவை கணக்கிடுவது போன்ற முடிவுகளை எடுக்கும் போது இந்த காரணியை கருத்தில் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் KD Lalkantha இங்கு விளக்கியிருந்தார். அவசர நிலைமைகளில் தேவையான தலையீடுகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்பாக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யுமாறு அனைத்து விவசாயிகளிடமும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு குறிப்பிட்ட திட்டத்தில் முதல் முறையாக தலையிட்டதற்காக அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள் தற்போதைய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தனர்.
விவசாய மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் DP Wickremesinghe, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, விவசாய பணிப்பாளர் நாயகம் கலாநிதி WARD Wickramarachchi மற்றும் விவசாய திணைக்கள சிரேஷ்ட அதிகாரிகள், தம்பிள்ளை மற்றும் கலன்பிந்துனுவைச் சேர்ந்த பெரிய வெங்காய விவசாயிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் விவசாயிகள் குழுவும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர்.